Welcome to Kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பாசி பயிரை வச்சு எப்படி பணியாரம் செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாசி பயிர் பணியாரம் செய்ய நம்ம ஒரு பவுல் பாசி பயிர் எடுத்திருக்கோம். இது 200 கிராம் இருக்குங்க. இதை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இல்லை நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஒரு பவுல் பாசி பயிர் எடுத்தோன்னா அதே பவுலில் அரை பவுல் வந்து வெல்லம் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த வெல்லம் வந்து சும்மா கொஞ்சம் கரையணும். அது வடிகட்டுறதுக்கோசம் தான் நான் சூடு பண்ணுறேன். இதில் மண் தூசி ஏதாவது இருக்கும், அதனால தான் இந்த வெல்லத்தை ஹீட் பண்ணுறேன். ஹீட் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு வெல்லம். இப்போ நம்ம வடிகட்டி நம்ம மிக்சி ஜாரில் பாசி பயிர் போடுறோம் இல்லையா, அதிலே இதை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. இது வெல்லம் வந்து கொஞ்சம் சூடு ஆறணுங்க. சூடாக இருக்கும்போது ஊற்றாதீங்க. நம்ம ஊற வச்ச பாசி பயிரை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம எந்த பவுலில் வந்து பாசி பயிர் எடுத்தோமோ அதே பவுலில் வந்து ஒரு அரை பவுல் வந்து இடியாப்ப மாவு எடுத்துருக்கேன் நான். அரிசி மாவு, இது வீட்லேயே அரைச்ச மாவு தான் இது அரிசி மாவு. ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கணுங்க. நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை இதிலே போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். நம்ம கேக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த சோடா தான் எடுத்திருக்கேன். இதை மூணுத்தையுமே போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இது நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிடலாங்க. இந்த பணியாரம் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. அதே பவுலில் நான் ஒரு அரை பவுல் வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதே போட்டுக்கிறேன். மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, திட்டமாக இருக்கணும் தண்ணி. இந்த பாருங்கள், ஒரு இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும் இந்த தண்ணி. நான் ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சு கொடுத்துர்லாங்க இந்த பணியாரம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம ஒரு பணியார கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட போட்டுக்கலாம். இந்த பணியாரம் வந்து வெல்லம் போட்டதுனால டக்குன்னு தீஞ்சிருங்க. கொஞ்சம் சிம்லேயே வைக்கணும். பாருங்கள், நான் சிம்மில் வச்சு தான் ஊற்றுறேன். அப்பயும் கலர் டக்கு டக்குன்னு மாறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாங்க. பணியாரம் வந்து வேகிறதுக்கு முன்னாடியே திருப்பி போடணுங்க. அப்போ தான் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். இது பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பயிரில் செய்வோம். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க இதே மாதிரியே. பாருங்கள், ஃபுல் பண்ணிட்டு எல்லாத்துலேயும் ஊற்றி பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த கலர் மாறுது பார்த்தீங்களா? இது வெல்லம் போடுறதுனால டக்குன்னு தீஞ்சிருங்க. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்டவ் வந்து சிம்லேயே வைங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்துலையே. எல்லாமே கொஞ்சம் வேகிறதுக்கு முன்னாடி திருப்பி போடணுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா வந்து இந்த பணியாரம் வந்து சப்ப சப்பையாக ஆகிடும். அரை வேக்காடு வந்ததுக்கப்புறமே திருப்பி போட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக்கு கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் அடுத்தடுத்து என் வீடியோ செல்லுக்கு போவோம். இது சும்மா கொஞ்ச நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. ஆனால் என்ன ஒன்று, இந்த பயிர் வந்து 2 மணி நேரம் ஊறினா தான் வேலையை செய்யறதுக்கு கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டான பணியாரம். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் போடுங்க.